உடைங்க உடைங்க, டமால் உடைங்க, பூமி வீரத்தை காமிங்க. இன்னொன்று எடுங்க, பொறுத்துரு. இன்னொன்று அது வேண்டாம், எடுக்க வேண்டாம். அல்ல மூங்கி வட்டி. எடுக்க வேண்டாம், எடுத்துடாதீங்க. சரி, நான் அப்படியே எடுத்துக்கிட்டே வரேன், நீங்கள் போங்க. சாமி எடுத்துங்க, அவர் வரணும் இல்லை, மூத்தவர் எதுக்கு பொங்க கடையில் நிற்கிறாருங்க?
அவர் வரமாட்டார்.
தேங்காய் உடைக்க வரமாட்டாரா? சரி, அப்போ நீங்கள் போங்க.
பையன் வந்தவொடனே வேணாம், அந்த பையன் வர லேட்டாகும்.
நீங்களா இவங்களா?
கொஞ்சம் விளைக்கிறங்கம்மா.
என்ன
ஆமா, அதுல டீ இருக்கு, ஆள்
என்னப்பா தம்பி, அது நீ தான் பார்க்கணும் எங்களுக்காண்டி.
என்ன யாரு நீங்கள் கமிட்டி?
ஏன் தான் இருக்காங்க.
சரி, எங்க வர முடியுமா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, எங்கள் நகரத்தாருக்கு நீங்கள் காலாஞ்சி கொடுக்குறது, அதாவது இங்கே கும்பாபிஷேகம் எல்லாம் அவங்க தான் நிறைய ஸ்பான்சரு.
நான் தான் சொல்றேன், 100 சீட்டு தான் இருக்கு, பத்தாது உனக்கு. இப்போ எங்க வீட்டில் இருக்கா?
இத்தனை வருஷமாக எனக்கு நான் 40 வருஷம் ஆச்சு வாக்கப்பட்டு, இத்தனை வருஷமாக நீங்கள் காலாஞ்சி கொடுப்பீங்க.
சரி, நாங்கள் வரலைன்னா நீ கொண்டு வந்துரு, வீட்டில் சொல்லிட்டு போயிரு, நான் வந்து வாங்கிட்டு போயிடுறேன்.
அவ்வளோ பாருங்க, எனக்கு புள்ள இருக்கார், பிள்ளையார் கையில் இருக்கார், புள்ள இருக்குது.
சரிப்பா, சரி சரி சரி.
நீங்கள் கொடுக்கறது அவங்க வாங்குறதெல்லாம் பெருமை, அவங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை.
அது
அது ஏன் இந்த வருஷம் இல்லைண்ணே?
என்னது புரியல,
நீங்கள் வாங்கி சாமி, அதாவது எனக்கு புள்ள இருக்குது, அதாவது 40 வருஷம் ஆச்சு நான் வாழ்க்கப்பட்டு மதகுப்பட்டியில்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் காலாஞ்சி கொடுக்கறது, நகரத்தார் வாங்கி போகிறது, அது பெரிய ஒரு கொடுப்பனை.
சரி, இப்போ என்னாச்சு தெரியலையேம்மா, எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல.
அது ஏன் இந்த வருஷம் ஏன் கொடுக்கல தெரியலண்ணே. ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே.
இல்லை, எங்களுக்கே தெரியாது, நாங்கள் வேற.
4:45 அப்படி வந்துருவாங்கண்ணே எல்லாரும், 4:30க்கு எல்லாருக்கும்.
இல்லை, யாருமே இது வரைக்கும் வரலையே.
இல்லைண்ணே, நீங்கள் கொடுக்கலையா, வாங்கலையா, வாங்கலையாண்ணே? எல்லாம் தெரிஞ்ச இல்லைண்ணே, தெரிஞ்சவங்க பேச
வாங்கலாமா?
இல்லை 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 நான்
தெரியும் எல்லாரும்.
அம்பலாறு இன்ன வரைக்கும் இருந்து
சொல்லுவேன்,
நாங்க இதுவரையும் புதுசு.
சரியாண்ணே, இப்போ விட்டு போனது போட்டுட்டேன். எல்லா நகரத்தாரும் இருக்கா 6:30க்கு தான் கிளம்புவாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு தடவை தட்டினா 3 வருஷம் தட்டுவாங்க. நீங்கள் அதாவது நான் என்ன சொல்கிறேன், வல்லடியார் வந்து முளைச்சி வந்த வல்லடியார், நீங்கள் கொடுக்கறது அவங்க வாங்கி நகர இந்த கும்பாபிஷேகத்தில் பாருங்களேன், பெரும்பாலும் அவங்க தான் நகரத்தார் தான் கோவில் பணின்னு. அதை விட்டுருங்கண்ணே.
இல்லைன்னு சொல்லியே.
ஏ
இங்க வந்துட்டு நாங்க வந்துட்டு இந்த வருஷம் வரக்கூடிய நபர்கள் எங்களுக்கு புதுசு.
ஆமாண்ணே, நீங்கள் ஒரு ஒரு
நாங்க பூரா வந்து இந்த வேலைக்கு தான் போட்டிருக்காங்க.
ரைட்டு அது ஆமாம்.
அம்பலாறு நாடுன்னு முடிவு பண்ணணும்.
நீங்கள் நான் ஒரு என்னமோ தெரியல, ஒரு சாமி வந்த மாதிரி ஒரு பிள்ளையார் டாட்டு போட்ட மதகுப்பட்டி ஆட்சி வந்து 40 வருஷமா வச்சு அவங்க வாழ்க்கப்பட்டு இது வரைக்கும் அவங்க காலாஞ்சி வாங்கினதை வாங்காம போனது இல்லையா?
எங்களுக்கு இங்க பத்தி எதுவும் தெரியல.
நமக்கு ராசி, அவங்களுக்கும் ராசி. நீங்க அவங்க எங்களுக்கு வந்து அந்த ஒக்கூர் ராமநாதன் ஒருத்தர் தான் இல்லை, ஒரு ஒரு அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஆளுக்கு ஒரு மூடியும் ஒரு பழமுமே நீங்க எவ்வளவோ செய்கிறீங்க.
இல்லம்மா, ஆமாம்மா, நாங்க சொல்றோம் நாங்க இல்ல எங்களுக்கு இல்ல
இல்லை நீங்க சொல்லுங்க, நான் எந்த அம்பலார்ட்ட பேசினாலும், ஏன்னா நான் வந்து எந்த அம்பலார்ட்ட நான் பேசினாலும் தைரியமா பேசுவேனே. நான் இது முதல்ல வரணும்னு நினைச்சேன்.
இல்லம்மா, நான் சொல்றேன் கேளுங்க. இங்க நீங்க சொல்றது தைரியமா பேசலாம் எதுனாலும். நீங்க தட்டுற கதவு கரெக்டா இருக்கணும். இப்ப நீங்க தட்டிக்கிட்டு இருக்க கதவு எங்கிட்ட தட்டுற கதவு ஒண்ணும் இல்லை.
ஆமா, இப்ப நான் யார்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லுங்க.
இப்ப வருவாங்க அவங்க, கொஞ்ச நேரம் வருவாங்க.
நான் கொஞ்சம் நான் சொல்கிறேன் கேளுங்க, என்னன்னு கேளுங்க. இன்ன வரைக்கும் அம்பலார் உட்காந்துருந்தாரு, யாரும் கூப்பிடல வைக்கல, என்ன எப்போ யாரும் வரலன்னு அவர் போயிட்டார்.
இல்லைண்ணே, நீங்க கூப்பிட்டு தானே வருவாங்க.
இல்லைங்க
அதான் தெரியாதவங்க 10-15 பேர் உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சு போயிட்டாங்கண்ணே.
முத்துச்சாமிட்டி அம்பலார்
அப்புறம் தான் கொட்டையில எல்லாரும் இல்லையா இந்த வருஷம் இல்லையா காலாஞ்சின்னு அவங்க என்னமோ சொத்தே வந்து என்னமோ ஒன்று அவங்களுக்கு எங்கேருந்தோ சென்னையிலேருந்து டெல்லியிலேருந்து பாம்பேலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு காலாஞ்சி, ஒரு தேங்காய் மூடி, ஒரு வாழைப்பழம், அது பெரிய ஒரு இதுன்னு நீங்கள் யார்ட்டையா சொல்லணும்னு நான் பேசுகிறேன்.
5 அர்ச்சனை சீட்டு சரி, நாங்கள் பேசுகிறோம்மா.
இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குண்ணே.
அம்மா நான் சொல்கிறேன் கேளுங்க, நாங்கள் பேசுகிறோம்.
ஆ ஆ
நீங்கள் வந்துட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா என்னன்றது எங்களுக்கு தெரியலை.
ஆமாம்,
சரி, எவ்வளோ வாங்குனீங்கன்னு கூட தெரியல எங்களுக்கு.
இல்லை யாருக்குமே கொடுக்கல. எல்லாரும் உட்காந்துருப்பாங்கண்ணே அழகா. 2 பிள்ளைங்கன்னா 3 பேர் உட்காந்துருப்பாங்க, ஒருத்தர்னா ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. ஒரு கவர்ல போட்டு போட்டு கட்டி.
தெரியல. நாங்கள் வந்து இப்போ கணக்கு வர்றோம்.
சரி, நான் யார்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லுங்க.
இப்போ வரணும். இப்போ இல்லை, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, போய் முடிஞ்சோன்னே போயிட்டாங்க.
நீங்க ஏதாவது ஃபோன் இருக்குல்லண்ணே.
இப்போ வந்துட்டு 6 மணிக்கு மேலே தான் வருவாங்க.
இல்லை இல்லைண்ணே, ஃபோன் போட்டு ஃபோன் இருக்குல்லண்ணே. எல்லா நகரத்தாருக்கும் இவ்வளோ வருஷம் கொடுத்துருக்கோமா. ஒரு ஆட்சி வந்து சொல்றாங்க, சாமி வந்த மாதிரி சொல்றாங்க, அதை கொடுக்கணும்னே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு ராமர் பாலங்கட்டையில ஒரு அணில் உதவி செஞ்ச மாதிரி புண்ணியம் சேரும்னே.
இல்லை இல்லை
ஏன்னா நீங்க பண்ணி வளர்ந்து வர புள்ள ஆட்சி வயசு 70 வயசுக்கெல்லாம் நீங்க எவ்வளவோ ஒரு இருக்கு உங்களுக்கு பார்க்க வேண்டியது. இல்லை, நான் யார்கிட்டயாவது இல்லை ஃபோன் போட்டு கொடுங்க, நான் அம்பலார்ட்ட பேசுறேன்.
இல்லை, போன் போடுற அளவுக்கு இப்போ என்னென்ன டிசிஷன் பண்ணுற அளவுக்கு பெரிய அம்பலார் இல்லை இப்போ.
அது தப்புண்ணே, கொடுக்காம அண்ணே கொடுக்காம விட்டது வந்து எனக்கு ஏதோ இது
சரி, கேட்குறேன். என்ன வேணும்? அர்ச்சனை சீட்டு. ஆமாம் மாமா, அர்ச்சனை சீட்டு உங்களுக்கு.
சரி அண்ணே, நான் வந்து இங்கே பாருங்க, இதை புலம்புறத புலம்பிட்டேன். நீங்க இப்படி தொடச்சி போடுறதும் அதை செய்யறதும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க நான் வேணா வெயிட் பண்றேன், நான் காரைக்குடி போகணும் இருந்து நான் வெயிட் பண்ணி பேசுறதுனாலும் பேசுறேன்.
ஐயோ இல்லை
அது கொடுக்கணும்.
இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் எங்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
இல்லை உங்களுக்கு தேங்காய் நான் பழம் வாங்கி தரேன் தந்துடுறேன். அது உங்க கையால நீங்க அம்பலார் கொடுக்கணும், நகரத்தார் வாங்கணும்.
முத்துச்சாமிட்டி அம்பலார் வர சொல்லவா?
ஈச்சாம்பட்டி அம்பலாரு எங்கே இருக்காரு?
ம்.
இன்ன வரைக்கும் இருந்தார்.
வரல இல்லைன்னா போயிட்டாங்க.
இல்ல.
அவங்க வாங்காம போயிட்டாங்க.
இல்ல, ஆறு இல்ல, எப்படி உட்காந்துருப்பாங்க தெரியுமா? அவ்வளோ டிசிப்ளினா உட்காந்துருப்பாங்கன்னு.
சரிம்மா, அம்மா.
இப்போ செய்யுங்க, நான் சொல்லிட்டேன்ல, இன்னும் 1.5 மணி நேரம்.